ஸ்ரீ குருப்யோ நமஹ. புதுக்கோட்டையிலேருந்து 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற குடுமியான் மலையை தான் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கோம். இந்த மலையினுடைய உச்சியில் 63 நாயன்மார்களை மிக அற்புதமாக செதுக்கி வைத்திருக்கிறார்கள். இப்போ கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுறோம் பாருங்க. வரிசையாக பாருங்கள், 63 நாயன்மார்கள் ரொம்ப அற்புதமாக செதுக்கி வச்சிருக்கா. இந்த குடுமியான் மலையினுடைய கிரிவல பாதையை தான் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கோம். இந்த குடுமியான் மலையினுடைய அடி வாரத்தில் தான் சிகாகிரேஸ்வரர் என்கிற குடுமிநாதர் கோயில் இருக்குது. அந்த கோயிலை சுற்றி முதல்ல நம்ம இப்போ கிரிவல பாதையை பார்க்குறோம். எங்கு பார்த்தாலும் கண்ணுக்கு ரம்மியமான இயற்கை சூழல் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு காட்சியை தான் நம்ம இப்போ பார்த்துட்டுருக்கோம். பாறைகள் வரிசையாக பெரிய பெரிய குண்டு குண்டு பாறைகளெல்லாம் தூக்கி வரிசையாக அடுக்கி வச்ச மாதிரி எவ்வளோ அற்புதமாக அழகாக இருக்குது பாருங்க. ஒரு புறம் மிக உயரமான மலை, அதன் எதிர்ப்புறம் பெரிய நீளமான அகழி போல அதல பாதாளம், நிறைய தண்ணீர், இயற்கை காட்சிகள் கண்ணுக்கு மிக குளிர்ச்சியாக இருக்கிறது. ரம்மியமான ஒரு இயற்கை சூழல். மலையோட உச்சி எப்படி இருக்கு பாருங்க, சமவெளி ஆட்டம். மலையினுடைய உச்சி சமவெளி போல தோற்றம் அளிக்கிறது. பார்த்தீங்கன்னா தெரியும். மிக உயரமான மலை, மலையின் எதிர்ப்புறத்தில் மலை அடிவாரத்தில் அழகான தாமரை குளம். பாருங்கள், பூத்திருக்கிற அழகை பாருங்கள். அப்படியே நெருக்கமாக நிறைய தாமரை. அப்படியே பார்த்தீங்கன்னா குடுமியான் மலை கோயில். என்ன ஒரு அற்புதமான ரம்மியமான இயற்கை சூழலில் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. பக்கத்திலே வயல்வெளிகள். அப்படியே குடுமிநாதர் கோயிலுக்கு இடப்புறமாக கிரிவல பாதையிலேருந்து அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து வலப்புறமாக வந்து கோயிலை இப்போ நம்ம நெருங்கிட்டோம்.
இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஒவ்வொரு விஷயமா சொல்லிட்டு வரேன், கவனிங்க. 2000 ஆண்டு பழமையான சிகாகிரீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய குடுமிநாதர் கோயிலினுடைய கோபுர நுழைவாயிலின் வழியாக நுழைந்ததும் முதலில் நாம் பார்க்க இருப்பது ஒரு முகப்பு மண்டபம். இந்த இடத்துல வீர ஹனுமார்னு மிக பிரம்மாண்டமான ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். மிகவும் பிரசித்தமான ஒரு ஆஞ்சநேயர். பல்லவ மன்னர் பாண்டியன், மின்னத்வஜன், சுந்தரபாண்டியன், காங்கேயன், நலன், ஸ்வதகேது ஆகியோர்களால் நிர்மாணிக்கப்பட்ட ஆயிரங்கால் மண்டபம், நூற்றுக்கால் மண்டபம், அணியொட்டிக்கால் மண்டபம், தசாவதாரம் முதலிய எழில்மிகு சிற்பங்கள், கல்வெட்டுக்கள், குடைவரை கோயில் முதலியன பார்க்க பார்க்க திகட்டாதவை. இங்கே இருக்கும் ஆயிரங்கால் மண்டபத்தில் விஷ்ணுவின் சில அவதாரங்களான வராக அவதாரம், கூர்ம அவதாரம், கல்கி அவதாரம், மச்ச அவதாரம், நரசிம்ம அவதாரம் மற்றும் விபீஷணன், சுக்ரீவன், வாலி, அனுமன், மன்மதன், குதிரை வீரன், பூச்சி நாயக்கர் ஆகிய பெயர்களை கொண்ட சிற்பங்கள்லாம் இங்கே இருக்கின்றன. ஆனால் எதுவுமே பராமரிப்பு இல்லாமல் மிகவும் சிதிலமடைந்து காணப்படுகிறது. இவற்றை பார்க்கும்போது நம் கண்ணிலே இரத்த கண்ணீரே வருகிறது. இந்த முகப்பு மண்டபத்தை அடுத்து இருக்கும் வசந்த மண்டபத்தை நோக்கி நாம் சென்றோமானால் ஒவ்வொரு தூண்களிலும் செதுக்கி வைத்திருக்கும் அந்த சிற்பங்களை எல்லாம் பார்த்தால் ஆஹா, அந்த இடத்தை விட்டு நகர்வதற்கே மனசே வராது. இந்த மண்டபத்தை வசந்த மண்டபம் என்று அழைக்கிறார்கள். இங்கே அமைக்கப்பட்டிருக்கும் ஒவ்வொரு தூண்களிலும் இருக்கும் சிற்பங்களை பார்க்க காண கண்கோடி வேண்டும். இதை பாருங்கள், இது வல்லப விநாயகர், இது ராவணன், அகோர வீரபத்திரர், சங்கர நாராயணன், மேலும் மகிஷாசுர மர்தினி, திருமால், ஊர்துவ தாண்டவம் ஆகிய திருவுருவங்களை கொண்ட சிற்பங்களும் இங்கே காணப்படுகின்றன. மன்மதன் ரதிதேவிக்கு குடை போன்ற ஒரு சிற்பம் மற்றும் ராமபிரான், லக்குவன், ராவணன், முசுகுந்தன், புரூரவன், கண்ணப்ப நாயனார், காங்கேயன், மோகினி ஆகிய பெயர்களை கொண்ட சிற்பங்களும் இங்கே காணப்படுகின்றன. ஒவ்வொரு தூண்களிலும் காணப்படுகின்ற இந்த சிற்பங்கள் ஒரே கல்லினால் செதுக்கப்பட்டவை. நரசிம்ம அவதாரம், ஆறுமுகம், என்ன தத்ரூபமாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். இந்த முகப்பு மண்டபமே கொடிமரம் இருக்கின்ற முகப்பு மண்டபம், வசந்த மண்டபம் கண்ணுக்கு ஒரு பெரிய விருந்து. இப்போது நீங்கள் பார்ப்பது சோதரநாயகி சன்னதிக்கு முன்புறம் உள்ள ஒரு மண்டபத்தின் முகப்பு தோற்றத்தை பாருங்கள். எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு கலை உணர்வு பாருங்கள், சிற்பக்கலைகள் ஒரு ஆர்வம் பாருங்கள். ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வைத்திருக்கிறார்கள். இறைவனுடைய சன்னதியை அடையும் வரை இருபுறமும் காணப்படுகின்ற அத்தனை சிற்பங்களையும் பார்க்கும்போது ஒரு சிற்ப விருந்து என்றே கூறலாம்.
அகிலாண்டேஸ்வரி சன்னதியினுடைய முன்பக்கம் மேற்கூரையில் பார்த்தீங்கன்னாக்கா 12 ராசிகள் 27 நட்சத்திரங்கள் சிற்பங்களாக வடிக்கப்பட்டு இங்கே காணப்படுகின்றன. அங்கிருந்து மேற்கு நோக்கி வந்தோம்னா ஒரு மிகப்பெரிய மண்டபம் இருக்குது. அங்கே ஏராளமான தூண்கள், ஒவ்வொரு தூண்களிலும் மிக அற்புதமான சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருப்பதை நாம் இப்போது காணலாம். சற்று முன்னோக்கி வந்தால் அங்கே வரிசையாக எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு காணப்படுகிறது. என்னவென்று விசாரித்ததில் இசை கல்வெட்டு என்று கூறுகிறார்கள். பல்லவ கிரந்த எழுத்துக்களாலான இக்கல்வெட்டு தமிழ் இசை இலக்கணத்தையும் யாழினையும் உணர்த்துவதாக கூறுகிறார்கள். இசைக்கென்றே எழுத்து வடிவத்தில் ஒரு கல்வெட்டு காணப்படுகின்றால் அது இந்த ஒரு கோயிலில் மட்டும்தான். இந்த கோயிலினுடைய சிற்பங்களையும் வனப்புகளையும் சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. அடுத்ததாக இப்போது நீங்கள் பார்க்கிறீங்களே, இந்த பிள்ளையார் மலையை குடைந்து உருவாக்கப்பட்ட பிள்ளையார். மிக தத்ரூபமாக எத்தனை அழகாக இருக்கிறது பாருங்கள். அதற்கு முன்னால் ஒரு மண்டபம் அமைத்திருக்கிறார்கள். அந்த மண்டபத்திற்கு மேலே காணப்படுகின்ற மலையில்தான் 63 சிலைகள் வரிசையாக செதுக்கப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள். தோ காணப்படுகின்ற அந்த மண்டபம் நந்தி மண்டபம். இந்த நந்தி மண்டபத்திற்கு உள்ளே தான் ஒரு சிவலிங்கத்தை மாறையாலேயே குடைந்து குடைவரை கோயில் என்று சொல்லப்படுகின்ற அந்த சிவலிங்கம் அங்கே காணப்படுகிறது. இப்போது அதற்கு அபிஷேக அலங்காரங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. வாருங்கள், உள்ளே போய் நாம் இப்போது பார்க்கலாம். இதோ அந்த நந்தி மண்டபம், அற்புதமான நந்தி. அந்த நந்தியை தாண்டி உள்ளே சென்றார் ஒரு விநாயகர். அந்த விநாயகருக்கு இருபுறமும் துவாரபாலகர்கள் மற்றும் சோமாஸ்கந்தர் காணப்படுகிறார். அடுத்ததாக கருவறையில் லிங்க வடிவில் காணப்படும் மலைக்குயந்தநாதர் என்று கூறப்படுகின்ற ஜெயந்தனேஸ்வரர், அவருக்கு தான் தற்போது அர்ச்சனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை பாருங்கள். திருநலங்குன்றத்து பெருமானடிகள் என்று இவரை போற்றுகிறார்கள். இந்த குடவரை கோயிலிலிருந்து வெளியே வந்தால் அங்கே சௌந்தரநாயகி அம்மன் சன்னதி ஒன்று தனியாக உள்ளது. இந்த கோயில் பிற்காலத்தில் வீரபாண்டியன் ஆட்சி காலத்தில், அதாவது கிபி 13ஆம் நூற்றாண்டில் தேவர் அடியார்களில் ஒருவரான துக்கையாண்டி மகள் நாச்சி என்பவரால் இக்கோயில் எழுப்பப்பட்டது. அந்த சௌந்தரநாயகி அம்மனுக்கு தான் தற்போது தீபாராதனையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கோவிலின் முகப்பில் உள்ள வீர ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றுவதை தான் நாம் இப்போது தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக குடுமிநாதர். குடுமிநாதர்ங்கிற பெயர் வர காரணம் மிகவும் சுவாரஸ்யமானது. அதை பார்ப்போம்.